சந்தோஷத்திலே மூழ்க வைத்து வேறு யாருக்குமே கிடைக்காத பாக்கியத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை தான்டா உன்ன தலைவன் ஆக்கியிருக்கானுங்க தலையாற்றாண்டா தலைவன் தொண்டர்களே தோழர்களே எதிர்கால தலைவர்களே உங்களுக்காக உங்கள் நன்மைக்காக உங்கள் நலனுக்காக இந்த உயிரையும் விட தயாராக இருக்கிறேன் அந்த தோழர்களே இதுவரை பிச்சைக்காரர்கள் என்று அழைத்த நம்மை இக்கண முதல் உதவி கேட்போர் என்று அழைக்கப்பட வேண்டும் இது நான் தலைவர் பதவி ஏற்றவுடன் எடுத்த முதல் முடிவு உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் நீ என்ன வேணாலும் பேசலாம் இங்கே நடுவில நடுவில ஒரு நாச பாதை கேடு கட்ட கேவலம் கட்ட பாதை பாஸ் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல என்ன எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க இப்போ அடிச்சு விரட்டுவானுங்க போல அந்த இருந்து இந்த பாதைக்கு தெருப்பூவு தான் இந்த நூலில் பெரிய பெரிய சேவை நீ கலைஞரை தாக்கி கொள்வதை பத்தி எனக்கு கவலையே இல்ல ஏ ஆய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க சீமானும் இந்த உரை கேட்க வந்து கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறாரு

இன்றைக்கு இரவு வீட்டுக்கு போன உடனே என்னை பற்றி எத்தனை இழிவான சொற்களால் எழுதுவார்கள் என்று எனக்கு தெரியும் கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா எவ்வளவு டீப்பா போறாங்க நான் இப்ப நேரம் எங்க இருந்து வந்திருக்கேன்னு கேட்டா நான் பிடல் காஸ்ட்ரோவை பார்த்துட்டு அப்படியா எங்க கொஞ்சம் திரும்ப

ஒரே வார்த்தை சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் டெங்கு சொன்னாரு இந்தியாவில் இருக்கிற சாந்தியார் ஒழிக்கப்பட வேண்டும் இந்தியாவில் இருக்கிற அலர்னா கொஞ்சம் மூன்று ஜியர் சுவாமிகளுடைய காலை கழுவி காலை கழுவி பாத பூஜை செய்து பாத பூஜை செய்து

ரெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு தம்பி கல்யாணம் முடிஞ்சு ஒரு மூணு வாரத்துல மாப்பிள்ள ஜெயிலுக்கு போயிட்டா திருமணம் ஆகி ரெண்டே மாதம் முப்பது வயது இளைஞர் சிறையில் இருந்தாரு ஒரு மூணு வாரத்துல ரெண்டே மாதம் ஒரு மூணு வாரத்துல இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மை என்னடா சொல்ற ஒரு புள்ள உருவாகுதுமா வயிற்றுல உருவான உடனே அந்த பொண்ணுக்கு தாலி கட்டின மாப்பிள்ள ஜெயிலுக்கு போயிட்டா ஒரே குஷ்டமாப்பா குஷ்டமா இதே கஷ்டமப்பா அந்த கருவை என்னன்னு சொல்லுவாங்க நீங்களே சொல்லுங்க இந்த சனிய வந்து கருத்தரிச்ச நேரம் இந்த சனிய வந்து கருத்தரிச்ச நேரம் மாப்பிள்ள ஜெயிலுக்கு போயிட்டாரு பாப்பா பாப்பா இது ஆரம்பமே சரியில்லை இத கருவோட கலைச்சிரு இத கருவோட கலைச்சிரு சொல்லுமா சொல்ல மாட்டோம் மேல பண்ண அப்போ அந்த கருவுக்கு எவ்வளவு வலித்திருக்கும் அதை வயிற்றுல துவந்த தாய்க்கு எவ்வளவு வலித்திருக்கும் அந்த கருவை உருவாக்கின தந்தைக்கு எவ்வளவு வலித்திருக்கும் இதையெல்லாம் சந்திச்சு பிறந்தவன் தான் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலி நீ எதாவது இல்ல வாங்குற காசுக்கு மேல கூராடா கோயா

போதும் போடா